Sun astro TV நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல பாத்தீங்க அப்படின்னா பொதுவாகவே நிறைய ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்களை, தகவல்களை தான் பார்த்தும் தெரிஞ்சுக்கிட்டும் வந்துட்டு இருந்தோம். அதற்கு அடுத்தபடியாக இப்ப நம்ம அரசியல் சம்பந்தமாகவும் பேச ஆரம்பிச்சிருக்கோம். மெர்சல் மீடியா அப்படின்ற ஒரு யூடியூப் சேனல் மூலமா நம்மளுடைய அரசியல் அனுபவங்கள், நாட்டு நடப்புகள், அரசியல் விமர்சகர்களுடைய கருத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு மக்களாகிய நீங்கள் உங்கள் குரலாக அந்த சேனல் வந்து ஒலிக்க போகுது. சன் ஆஸ்ட்ரோ டிவிக்கு எந்த அளவுக்கு நீங்க ஆதரவும் பேரன்பும் கொடுத்தீங்களோ அதே மாதிரி மெர்சல் மீடியாவுக்கும் உங்களுடைய அன்பையும் பேராதரவையும் நீங்க தரணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம்.
ரிஷபம் ராசினியர்களே, இந்த ரிஷபராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கிற போது இரண்டாம் இடத்துல குரு அமர்ந்திருக்கிறார். இந்த இரண்டாம் இடத்துல குரு இருக்கிறது மிகப்பெரிய நன்மை தானே, இல்லைன்னு சொல்லலை. ஏனென்றால் உங்களை நீங்கள் எப்படி பராமரித்துக் கொள்ள வேண்டும், உங்களுடைய குறைகள் என்ன, நிறைகள் என்ன என்பதையெல்லாம் அடையாளம் கண்டு கொண்டுவதற்கு தேவைப்படுகின்ற அறிவு, ஞானம், சித்தாந்தங்கள் எல்லாம் இந்த வருடத்திலே எல்லாருக்கும் ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு புரிய போகுது. எங்க தப்பு பண்ணணும், எங்க நல்லது பண்ணணும், எதனால இது நடந்தது, ஏன் இவர் கூட சண்டை வந்தது, ஏன் இவங்களை பகைச்சிக்கிட்டோம், இப்படி என்றெல்லாம் உங்களுடைய குறைகளை கண்டுகொள்வதற்கு தேவைப்படுகின்ற ஞானம் இந்த வருடத்தில் உங்களுக்கு ஆரம்பத்திலேயே புரிதலுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பதினோராம் இடத்திலே சனி பகவான் இருக்கின்ற காரணத்தால் சனீஸ்வரனை பொறுத்தளவு இருக்கின்ற இடத்தை செழுமைப்படுத்தி விடுவார் என்ற காரணத்தினால கண்டிப்பாக லாபங்கள் நிறைய இருக்கும். அதிலே குறிப்பா சொந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரிஷபத்தில் பிறந்தவர்கள் அபரிமிதமான லாபங்களை பெற்றுக் கொள்ளுகின்ற, வாகனங்களை வைத்து சம்பாதிக்கிறவங்க, உணவு தொழில் பண்றவங்க, டிரான்ஸ்போர்ட் பண்றவங்க, பஸ் கம்பெனி, லாரி கம்பெனி, இந்த வாகனங்களின் உதிரி பாகங்கள் விற்கக்கூடியவர்கள், ஆயில் பிசினஸ் பண்றவங்க, இந்த லேண்டை நோண்டி எடுத்து ஜல்லி வைக்கிறவங்க, மணல் வியாபாரம் பண்றவங்க, தண்ணி வியாபாரம் பண்றவங்க, கெமிக்கல் பிசினஸ் பண்றவங்க, இந்த பூமி தாயின் மடியிலிருந்து கிடைக்கின்ற அனைத்தையும் எடுத்து விற்கின்ற விற்பனையாளர்கள் அத்தனை பேர்களுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது சனீஸ்வர பகவானின் அருளால ரொம்ப விருத்திகரமான ஒரு அமைப்புகள் இருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். செய்கின்ற தொழில் விருத்தி வரும், லாபங்கள் அதிகரிக்கும், புதிய தொழில் வாய்ப்புகள் ஏற்படும், புதிய இடங்களுக்கு சென்று புதிய மக்களோடு கூட்டு தொழில் செய்து கொள்ளுகின்ற வாய்ப்புகள் எல்லாம் கூட இந்த வருஷத்தில் இருக்கிறத பார்க்கலாம். இதே போல ராசிக்கு ஏழாம் பாவாதிபதியாக இருக்கக்கூடியவர் எட்டாம் இடத்தில் அமர்ந்திருந்து குருவால் பார்க்கப்பட்டிருக்கிறார். கணவன் மனைவி குடும்ப உறவுகளிலே மிக உசிதமான உன்னதமான முன்னேற்றங்கள் இருப்பதை பார்க்கலாம். இதுவரைக்கும் அடிதடி சண்டை சச்சரவு பிரச்சனைகள் மனப்போக்குகளில் ஒத்துப்போகவில்லை என்று குழப்பத்தில் இருந்து கொண்டிருந்த கணவன் மனைவி, அதுவும் இளம் தம்பதிகளாக இருந்தவர்கள் இந்த காலகட்டத்தில் மிக சிறப்பான ஒற்றுமை போக்குகளை பார்க்கின்ற யோகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் உங்களுக்கு வரும்.
உடல்நிலைகளில் பாதிக்கப்பட்டு மருத்துவமும் ஹாஸ்பிட்டலுக்கும் அடிக்கடி அலைஞ்சுகிட்டு இருந்த ரிஷபராசிக்காரங்க அத்தனை பேர்களுக்கும் கூட இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டின் ஆரம்பம் என்பதே உங்களுக்கு ஒரு அறிகுறிகளை காட்டும். நோயற்ற வாழ்க்கை என்று சொல்லுகின்ற அந்த அமைப்பு உங்கள் பக்கத்தில் இருப்பதை பார்க்கின்ற காட்சிகள் உங்களுக்கு புரியும். அதே போல ஐந்தாம் பாவாதிபதி எட்டாம் இடத்தில் சம்பந்தப்பட்டதுனால தாய் வழி உறவுகள், தாய் மாமன் வழி உறவுகள், இதன் மூலமாக வரவேண்டிய வரவுகளை தக்க வைத்துக் கொள்ள, பகிர்ந்து கொள்ள, வாங்கி கொள்ள இப்படிப்பட்ட வாய்ப்புகள் எல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தேடி வருகின்ற வாய்ப்புகள் இருக்கிறது. பிள்ளைகளின் காரண பிள்ளைகளின் மூலமாக வரவேண்டிய சந்தோஷம், பிள்ளைகளுக்கு சுப செய்திகள், சுபகாரியங்கள். ஐந்தாம் பாவாதிபதியும் குருவின் பார்வையில் இருக்கின்ற காரணத்தால் உயர்கல்வி கற்கின்ற மாணவர்களுக்கு சிறப்பு பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உயர்கல்வி கற்றுவிட்ட பிற்பாடு வேலை வாய்ப்புகளுக்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு கூட இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆரம்பத்தில் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கும் இருக்கின்ற இடத்தில் உங்களை நிலைநிறுத்தி தக்க வைத்துக் கொள்ளுவதற்கும் உண்டான வாய்ப்புகள் எல்லாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா ரிஷபத்தில் பிறந்தவங்களுக்கு கிடைக்கும். குருவார்க்க கோடி பாவங்கள் நிவர்த்தி. அட்டமாதிபதி இரண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால இவ்வளவும் சிறப்பாக இருந்து விட்டாலும் கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யார்கிட்ட எப்ப கொடுத்தோம் வாங்கணும். இப்ப நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கார் வச்சிருப்பீங்க, இன்சூரன்ஸ் போடாம மறந்துடுவீங்க, இல்ல ஆயில் சர்வீஸ் பண்ணாம மறந்துடுவீங்க. ஆக எதெல்லாம் முக்கியமான விஷயங்களோ அவைகளெல்லாம் துச்சமாக நினைத்து மறந்து போகின்ற, அதை ஞாபகப்படுத்தி வைத்து அதை செயலாற்றுகின்ற விதங்களிலே சில பிழைகள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் உண்டு. இதை நீங்கள் மக்கள் மக்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே போல ராகு பகவான் உங்களுக்கு பத்தாம் இடத்தில் வீற்றிருக்கிறார். நிறைய பயணங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்கு. பயணங்களவே தொழிலாக வைத்துக் கொண்டிருப்பவர்களுக்கு அபரிமிதமான லாபங்களும் முன்னேற்றங்களும் ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய காட்சிகள் உண்டு. தொழில் ரீதியாக மிகப்பெரிய விருத்திகள். ஒரு கடை வச்சுக்கிறவங்க இன்னொரு பிரான்ச் ஓபன் பண்றேன்ட்டு போகலாம், ஒரு வாகனம் வச்சுக்கிறவங்க இன்னொரு வண்டி வாங்கலான்ட்டு போகலாம். இப்படிப்பட்ட உங்களை அனுபவ ரீதியாக, தர்க்க ரீதியாக, பொருளாதார ரீதியாக வளர்த்து கொள்வதற்கு தேவைப்படுகின்ற அந்த பிராக்டிக்கல் அமைப்புகள் எல்லாம் உங்களை தேடி வரக்கூடியதாக இருக்கும். நான்காம் இடத்திலே கேது பகவான் வீற்றிருக்கிறார். இந்த கேது பகவானை பொறுத்தளவு தாயின் உடல்நிலைகளில் சற்று கவனம் எடுத்துக்கொள்ளணும். இளம் பிள்ளைகளின் உடல்நிலைகள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுபோக அண்ணன் தம்பி சொந்த பந்தம் உற்றார் உறவுகள், தாய் வழி உறவுகள், இதுல கொஞ்சம் அந்த உறவுகளை பேணி காக்கணும். நான் முதல்ல சொன்னேன், எங்கு தப்பு பண்றோம், என்ன நடக்குதுங்கிறத கவனிக்க போறீங்கன்னு சொன்னேன். இப்படிப்பட்ட வாய்ப்புகள் எல்லாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு பரிபூரணமா இருக்கு. ராசிநாதனே எட்டாம் இடத்துல சம்பந்தப்பட்டு சுக்கிரனால் பார்க்கப்பட்டிருக்கிறார். இப்ப நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா இந்த தொழில் சரியா வராது, கடன் ஆகி போச்சு, இந்த சொத்தை வித்து இந்த கடனை கட்டிட்டு போயிடலாம், இப்படியெல்லாம் கூட தடுமாற்றத்தில் இருந்த பொருளாதாரத்தில் இருந்தவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் துவக்கம் என்பது ஒரு அற்புதமான ஒரு நம்பிக்கை தரக்கூடிய வருடமாக காட்சியளிக்கும். ரிஷபத்தில் பிறந்தவர்கள் கணவன் மனைவி ஏதாவது சொத்துக்கள் வாங்க நினைத்தால் இந்த வருடத்துல மனைவி பேர்ல சொத்து வாங்கிக்கோங்க.
மனைவி பேர்ல சொத்து வாங்குறது, கார் வாங்குறது, இதெல்லாம் தங்க வாங்குறது, நகை வாங்குறது, இப்படிப்பட்ட முதலீடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. பெண்களின் மூலமாக ஆண்களுக்கு மிக அதிகமான அதிர்ஷ்டங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் ஒரு பக்கம் காத்துக்கிட்டு இருக்கு. பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் ராசியை பார்க்கின்ற காரணத்தால் சில பேர்களுக்கு பெண் பிள்ளைகளுக்கு இந்த முகத்துல பிம்பிள்ஸ் வர்றது, ஏதாவது பல்லு கோளாறு காட்டுறது, பல்லுல கிளிப்பு போடுறது, இல்ல கண்ணாடி போடுறது, இப்படிப்பட்ட நிலவரங்கள் எல்லாம் கூட சில பேர்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதே சனி பகவான் ஐந்தாம் இடத்தையும் பார்க்கின்ற காரணத்தால் பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த வாக்குவாதங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். சனி பார்க்கின்ற இடங்கள் கொஞ்சம் சஞ்சலப்படுங்கிறதுனால பெற்றோரும் பிள்ளைகளும் இணைந்து செயலாற்ற கற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்கு. அட்டமஸ்தானத்தையும் சனி பார்த்து கொண்டிருக்கிறார். அங்கதான் சுக்கிரன், புதன், செவ்வாய், சூரியன் எல்லா கிரகங்களும் இருக்கிறாங்க. அப்ப சனியின் பார்வையில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிநாதன் என்ன பண்ணுவார்னா கொஞ்சம் பேராசைகளை தூண்டக்கூடியவராக இருக்கிறார். இப்படிப்பட்ட நிலவரத்திலே இந்த வருடத்துல பார்த்தீங்கன்னா உண்மையா சொல்லணும்னா போன வருடத்தோடு தொடர்பு படுத்தி பார்க்கின்ற போது மிக ஏராளமான நல்ல விஷயங்கள் இருப்பதை பார்த்து மகிழலாம். இயற்கையாகவே லாபங்கள் கூடும். தன்னை உணர்தல், தன்னை அறிதல் என்று சொல்லுகின்ற நிலைகளிலே முன்னேற்றம் ஏற்படும். பக்குவமாக எல்லா காரியங்களையும் பண்ணி பார்ப்பதற்குண்டான குண இயல்புகள் வளரும். இப்படிப்பட்ட அநேக நன்மைகளோடு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கிறத பார்க்கலாம்.
ரிஷபராசி நண்பர்களே, ஒரு நிறைய எதிர்பார்ப்பு உங்களுக்கு இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது நமக்கு நல்லா இருக்குமா? நிறைய பிரச்சனையை பார்த்துட்டோம். ரெண்டரை வருஷமாக போராட்டம் போராட்டம் தான் வாழ்க்கை. வேலையில் நிம்மதி கிடையாது, குடும்பத்தில் நிம்மதி கிடையாது, உடம்புலையும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது. இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போனாங்க. சமீப காலத்தில் நான் பார்த்த ரிஷபராசினுடைய ஜாதகங்கள் நிறைய ஜாதகங்களை பார்த்தீங்கன்னா வேலையில் ஏதாவது ஒரு பிரச்சனை சந்திச்சிருக்காங்க. இல்லை திடீர் இடமாற்றம், விரும்பத்தகாத இடமாற்றம், விரும்பாத இடமாற்றம், சரிங்களா? ரெண்டாவது ஏதாவது ஒரு மெமோ வாங்கியிருக்காங்க. இப்படி நிறைய நெருக்கடிங்க. இந்த வேலையே வேணாம் விட்டுட்டு போய் எங்கேயோ வேறு வேலை பார்க்கலாமான்ற முடிவுக்கு வந்தால் கூட சில பேர் இருக்காங்க. இல்லை இந்த வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு போகலாமான்னு ஒரு முடிவு எடுத்தவங்களும் இருக்காங்க. அது காரணம் என்ன தெரியுங்களா? ஒரே விஷயம்தான். இந்த கர்மக்காரகன் ஜீவனக்காரன் சனி இருக்கான் பாருங்க. சொந்த வீட்டில் பத்தாம் வீட்லேயே ஆட்சியாக இருந்தது. அப்போது இன்னொரு விஷயத்தை நம்ம பார்க்கணும். யார் அவர் தண்டிப்பார்னா சனி வேலையில் தப்பு யார் பண்ணாங்களோ அவர்களுக்கு பனிஷ்மெண்ட் நிச்சயமாக கொடுப்பார். அப்படிதான் நிறைய பேர் மாட்டிட்டு முழிச்சிங்க. சரி, இப்போ அதெல்லாம் விட்டுடுவோம். பத்தாம் இடத்துல சஞ்சரிக்கின்ற போது நிறைய சங்கடங்களை கொடுத்த சனி பகவான் இப்போ பதினொன்றுக்கு வரப்போறார். லாபஸ்தானமான பதினொன்றாம் இடம். அதுவும் அவருக்கு நட்பு வீடான குருவுடைய வீட்டில் வரப்போறார், மீனத்துக்கு வரப்போறார். இங்கே என்ன பண்ணுவார்னு பார்த்தீங்கன்னா, முன்பிருந்த நெருக்கடிகளிலிருந்து முதல்ல உங்களுக்கு விடுதலை கொடுப்பார்.
ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். இப்போ எல்லா வகையிலுமே இந்த தொழில் கூட முடங்கி போயிருக்குங்க. சொந்தமாக தொழில் பண்ணிட்டு வந்தீங்க பாருங்க நிறைய பேர், அந்த தொழிலில் கூட கொஞ்சம் நஷ்டம் ஏற்பட்டிருக்கும். சில பேர் மூடி இருப்பீங்க, இல்லை வேலையாட்கள் சரியாக கிடைச்சிருக்க மாட்டாங்க, தொழிலை விரிவுபடுத்திருக்க முடியாது. இப்படிலாம் ஒவ்வொரு ஸ்டெப்பு ஸ்டெப்பாக பார்த்தீங்கன்னா நிறைய ஏதாவது சங்கடம் வந்திருக்கும். இப்போ எல்லாவற்றிலுமே ஒரு மாற்றம் என்பது நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும். முடங்கிய தொழில்களை கூட மீண்டும் தொடங்க முடியும். இப்போ வேலையிலையும் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். தனியார் நிறுவன வேலையாக இருந்தாலும் சரி, ஒரு கம்பெனியாக இருந்தாலும் சரி, ஐடி நிறுவனமாக சரி, எந்த நிறுவனமாக இருந்தாலும் இப்போதுதான் உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரமும் மரியாதையும் கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த அரசு பணியில் இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா முன்பிருந்த பாதிப்புகள் குறைய ஆரம்பிக்கும். விரும்பிய இடத்திற்கு மாற்றம், எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. பண வரவு என்பது உறுதியாக இருக்குங்க. சேமிப்பு உயரக்கூடிய நிலைமை இருக்கு. பதினொன்றாம் இடம் பெரிய தொடர்பு கிடைக்கும், நல்ல நட்புடைய தொடர்பு கிடைக்கும், ஒரு சந்தோஷத்தை கொடுக்கின்ற நட்பாக உங்களுக்கு அமையும் இந்த காலகட்டத்தில். இதெல்லாம் இருக்குது. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா குருவுடைய சஞ்சாரம் பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் பதினேழாம் தேதி வரை வக்கிரமாக இருக்கார். எங்க? உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்தில். மார்ச் பதினேழுக்கு பிறகு அங்கே வந்து வக்ர நிவர்த்தியாகி சஞ்சரிக்க போகிறார். பொதுவாக இரண்டாம் இடத்தில் குரு சஞ்சரிக்கின்ற காலகட்டத்தில் மிக சிறப்பான பலன்களை, ஒரு குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலையை, கையில் பணப்புழக்கத்தை, கொடுத்த வாக்கினை காப்பாற்றக்கூடிய நிலையினை, எல்லா வகையிலும் உங்களுக்கு ஒரு நல்ல நிலையினை உண்டாக்குவார் என்பது பொதுவான விதி. பொதுவாக இரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற குருவும் யோக பலனை வழங்குவார். அதே நேரத்தில் அவருடைய பார்வைகள் இருக்கு பாருங்க, ஆறாம் இடத்திற்கும் எட்டாம் இடத்திற்கும் பத்தாம் இடத்திற்கும். நான் உடச்சே பேசுறேங்க, மறைக்கிறது ஒண்ணுமே கிடையாது. மேம்பொக்கா அப்படியே சொல்லிட்டு போ தயாரா இல்லை. ஆறாம் இடத்தை குரு பார்க்கின்ற போது உடல் ரீதியாக ஏற்பட்ட பாதிப்புகள், தொழிலிலும் வியாபாரத்திலும் ஏற்பட்ட நெருக்கடிகள், போட்டிகள், பிரச்சனைகள், உத்தியோகத்திற்காக காத்திருந்தவர்களுக்கு, பதவி உயர்வுக்காக காத்திருந்தவர்களுக்கு ஏற்பட்ட தடைகள் எல்லாம் இப்பொழுது நிவர்த்தியாகிட்டு உங்கள் நிலையில் எல்லாவற்றிலுமே முன்னேற்றம் ஏற்படும். எல்லாவற்றிலுமே முன்னேற்றம் ஏற்படும். எந்த விதமான எதிர்பார்ப்பு உங்களுக்கு இருந்தது, எதை எதிர்நோக்கி இங்கே காத்திருந்தீங்க, எது வேணும் நமக்கு, இதுவெல்லாம் கிடைக்கவில்லையே, எந்த எண்ணத்தோடு இருந்தீங்களோ அந்த எண்ணமெல்லாம் இப்போ பூர்த்தி ஆகும். அது பிறகு பார்த்தீங்கன்னா மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி கடகத்திற்கு உச்சமாக செல்கின்றார் குரு. அவர் உச்சமாக சென்றாலும் ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பதினொன்றாம் இடத்தையும் பார்க்கிறார். அப்போ திருமண வயதில் இருக்கின்ற ரிஷபராசினருக்கு மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு திருமணத்திற்குரிய வாய்ப்புகள் அமையும், வரன் அமையும். அதுல எந்த விதமான சங்கடமும் இல்லை. பிரிந்திருக்கின்ற தம்பதிகள், கணவன் ஓரிடம் வேலையின் காரணமாக, மனைவி ஓரிடம், இப்படி பிரிந்திருக்கின்ற தம்பதிகள், பிரிப்பினா நிறைய காரணம் இருக்கு. தொழில் ரீதியாக பிரிந்திருக்கலாம், மன ரீதியாக பிரிந்திருக்கலாம். பிரிந்திருக்கின்ற தம்பதிகள் மீண்டும் ஒன்று சேரக்கூடிய நிலை ஏற்படும். ஒரு இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, இல்லை கட்டிய வீட்டை வாங்குவது, ஒரு செல்வாக்கோடு வாழ்வது என்ற நிலையும் மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு ரிஷபராசியில் இருக்கு. பதினொன்றாம் இடத்தையும் குரு பார்க்கிறார், அந்த சனியும் குரு பார்க்கிறார். அப்போ வரவிற்கு பஞ்சம் இருக்காது மே மாதத்திற்கு பிறகு. இதை நீங்க புரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி அதிசாரமாக சிம்ம ராசிக்கு செல்கிறார் குரு. சிம்ம ராசி என்பது ஒரு ராசிக்கு நான்காம் இடமான கேந்திரஸ்தானம். அங்கே சஞ்சரிக்கிற குரு மறுபடியும் எட்டாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பன்னிரெண்டாம் இடத்தையும் பார்ப்பார். நிம்மதியாக தூங்க முடியுங்க. முதல்ல நிம்மதியாக தூங்க முடியும், சந்தோஷமா தூங்க முடியும். புரியுங்களா? தொழிலில் நிம்மதி இருக்கும், வியாபாரத்தில் முன்னேற்றம் இருக்கும், ஒரு புதுசாக தொழில் தொடங்க முடியும், வெளிநாட்டுக்கு போயிட்டு வர முடியும், வேலைக்காக வெளிநாட்டு முயற்சி பண்ணியிருந்தா அந்த வேலை கிடைக்கும். திடீர் திடீர் வாய்ப்புகள், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும், திடீர் ஒப்பந்தங்கள் கிடைக்கும். பார்த்தீங்கன்னா எல்லா விதமான விஷயங்களும் இந்த நேரத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. இந்த ஆண்டில் சாதகமாக இருக்கு. கடந்த ஆண்டில் எந்த விதமான நெருக்கடிகள் எல்லாம் ஏற்பட்டதோ அந்த நெருக்கடிகள் எல்லாம் இந்த ஆண்டில் உங்களுக்கு இல்லாமல் போகும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வேலையில் எப்பவுமே கவனமா இருங்க. செய்து வருகின்ற வியாபாரத்தில் எப்பொழுதுமே எச்சரிக்கையாகவே இருங்க. நமக்கு நல்ல நேரம் வந்துடுச்சு, சனி பதினொன்றுக்கு வந்துட்டாரு, லாபத்தை கொடுப்பாருன்னு நினைச்சிட்டுனா ரொம்ப தப்பு. அது நீங்க எந்த அளவிற்கு நியாயமாக இருக்கின்றீர்களோ அந்த அளவிற்கு தான் லாபம் கிடைக்கும். அதற்கு என்ன காரணம்னா நவம்பர் மாதம் வரை ஜீவனஸ்தானத்தில் ராகு சஞ்சாரம் பண்ணிட்டு இருப்பார். அதிக ஆசைப்பட வைப்பார் ராகு. அந்த அதிக ஆசைப்பட்டு கொஞ்சம் வியாபாரத்தை தப்பு கூட நீங்க பண்ணலாம், தொழில தப்பு பண்ணலாம். அதுவே சங்கடத்திற்கு உங்களை ஆளாக்கிவிடும். புரிஞ்சுக்கணும். நேர்மையாக செயல்படுவதற்கு முதலில் நீங்கள் கற்றுக்கணும். இந்த நேரத்தில் செயல்பட லாபம் இருக்கு. நவம்பர் மாதத்திற்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்புமுனை உண்டாகும். ராகுக்கு அது பயிற்சி வரப்போது பாருங்க, அது வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்புமுனையை ஒரு நம்பிக்கையோடு செயல்படக்கூடிய நிலையினை ஏற்படுத்தும். நவம்பர் மாதம் வரையில் உங்களுடைய உடல்நிலையிலும் உங்கள் தாயாருடைய உடல்நிலையிலும் நீங்க கவனமா இருக்கணும், கவனமா பார்த்துக்கணும். தாய் வழி உறவுகளை அனுசரிச்சு போகணும். ஏன்னா நாலாம் இடத்துல கேது இருக்காரு, புரியுங்களா? கொஞ்சம் முன்னேற்றம் இருக்கு. கடந்த ஆண்டில் ஏற்பட்ட பாதிப்புகள் என்பது இந்த ஆண்டு நிச்சயமாக உங்களுக்கு இருக்காது.
தொழிலையும் வியாபாரத்திலும் முன்னேற்றம் ஏற்படும். கையில் பணப்பழக்கம் இருக்கும். சொந்த வீட்டில் பால் காய்ச்ச முடியும். குழந்தைகள் நலனில் அக்கறை கூடுதலாக இருக்கும். செல்வாக்கு அந்தஸ்தெல்லாம் உயரும். பொதுவாகவே கிரக சஞ்சார நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. அதே நேரத்தில் சுய ஒழுக்கம் என்பதும் கட்டுப்பாடு என்பதும் பொறுப்பாக செயல்படுவது என்பதும் இந்த ஆண்டில் உங்களுக்கு மேலும் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு இந்த மாத இந்த ஆண்டில் மேலும் நன்மை உண்டாக்கும். மீண்டும் அடுத்த பதிவு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.